வணக்கம் அன்பிற்கினிய கடவுள் அருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் நான் கல்வடங்கம் டாக்டர் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன் இப்போ தான் நம்ம வந்து குரு அதிசார பயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படின்னு பார்த்தோம் அந்த அதிசாரமாக போன குரு இப்போ திரும்ப பக்கர நிலையில் திரும்பவும் மிதுன ராசிக்கே வரப்போற அந்த பக்கர நிலையில் குரு சஞ்சாரம் செய்கின்ற போது எப்படிப்பட்ட பலன்களை ஒவ்வொரு ராசியும் பெறும் அப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம் வாக்கியப்படி பார்த்தீங்கன்னா கார்த்திகை ரெண்டாம் தேதி அதாவது பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அதிசார நிலையில சென்ற குரு பகவான் வக்கர திரும்ப வருவர் கடகத்திலேருந்து மிதினத்தை நோக்கி நகர நகர்ந்து வரக்கூடியவராக இருப்பார் அந்த வக்கர நிவர்த்தி எப்போ ஆகும்னா பங்குனி மாதம் மூணாம் தேதி அதாவது மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைஞ்சு திரும்பவும் குரு பகவான் நேர்கதியில வருவார் அப்போ இந்த ஒரு மூணு மாதம் நூற்றி இருபது நாட்கள் சராசரியாக பார்த்திங்கன்னா குரு பகவான் நிலையில் சஞ்சாரம் செய்வார் அதே திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் பதினோராம் தேதி ரெண்டாயிரத்தி அன்று குரு பகவான் கதியை தொடங்குகிறார் அதே பதினோராம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி அன்று இருபத்தி ஆறு குரு பகவான் கதியில் சஞ்சாரம் செய்வதை நிறுத்தி நேர்கதியில் சஞ்சாரம் செய்ய தொடங்குவார் அந்த நேரத்தில் குரு பகவான் மிதுன ராசியில் இருப்பார் அப்போ பொதுவா ஒரு விதி இருக்கு குரு பகவான் ஒரு ராசியில குறைந்தபட்சம் ஒரு வருஷம் இருந்து பலன்களை தரக்கூடியவர் அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா வருட கிரகங்கள் அப்படிங்கிறது குரு பகவான் சனி பகவான் ராகு தான் இந்த தடவை குரு பயிற்சியில ஒரு மூணு நாலு மாசங்கள் இந்த மாதிரி அதிசாரம் பக்கர நிலை இதுலாம் போயிடுச்சு ஒரு ஜாதகத்துல குரு பகவானோட இந்த அதிசார பயிற்சி பக்கர பயிற்சி இதெல்லாம் எப்படிப்பட்ட பலனை தரும் அப்படின்னு தான் இந்த பதிவோட நோக்கம் உதாரணமாக சொல்லணும்னா இப்போ நம்ம நேராக நடந்து போகிறோம் ரோட்ல நம்ம வேகமாக நடக்கலாம் மெதுவாக நடக்கலாம் நமக்கு எதுத்தாப்பில் வர்ற அந்த டிராஃபிக்கை பார்த்து நம்ம வசதியாக நடந்து போகலாம் ஆனால் அதே நேரத்தில் நம்ம பின்னோக்கி நடக்கிறோம் அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு ஒரு கற்பனைக்கு வச்சிருந்தாலும் நம்மளோட நடையில் ஒரு தயக்கம் இருக்கும் தைரியமாக நடக்க முடியாது நமக்கு எந்த மாதிரியான சூழ்நிலைகள் சூழ்ந்துருக்குன்னு புரிகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும் நம்ம வந்து வேகமாக நடக்க முடியாது நம்ம காலே நம்மளை தடுக்கும் அப்போது நம்முடைய சாதாரண நடைக்கும் பின்னோக்கி நடக்கின்ற போது ஏற்படுகின்ற சிரமங்கள் இருக்குது அதே மாதிரி தான் அந்த வக்கர நிலையில் ஒரு கிரகம் சஞ்சாரம் செய்கிறதுனா அந்த கிரகமும் கொஞ்சம் ஒரு விதமான தடுமாற்றம் உதாரணமா சொல்லணும்னா ஒரு உச்சம் பெற்ற கிரகம் கதியில் சஞ்சாரம் செய்யும் போது நீச்சமான பலனை தருவார் ஆட்சி பெற்ற ஒரு கிரகம் ஆட்சி பெற்ற பலனையே தருவார் பகை பெற்ற கிரகம் நட்பு பலனை தருவார் நட்பு பெற்ற கிரகம் பகை பலனை தருவார் அதே நேரத்தில் ஒரு கிரகம் நீச்சமாக இருந்து இந்த மாதிரி கதியில் சஞ்சாரம் செய்தார் என்னால் அவர் உச்சமான பலனை தருவார் இதெல்லாம் வக்கரகதியில் வரும்போது ஒரு கிரகம் எப்படி தடுமாறி பலன்களை தருகிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணங்கள் இப்போ குரு வந்து வக்கரகதியில மூணு மாதம் சஞ்சாரம் செய்ய போகிறார் நவம்பர் பதினொன்னுலேருந்து திருக்கணிதப்படி மார்ச் பதினோராம் தேதி வரை அவர் வக்கரகதியில ரெண்டு ராசிலையும் சஞ்சாரம் செய்வார் கடகராசியில கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் மிதுன ராசிலையும் கொஞ்ச நாள் சஞ்சாரம் செய்வார் இந்த மாதிரி பக்கரகதியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ரெண்டு விஷயங்கள் குருவோட காரகத்துவமான சில விஷயங்கள் மாறுபடும் அதே நேரத்தில் குரு வந்து மிதுன ராசிக்கு எந்த வீட்டில் இருக்காரோ அந்த பாவகம் மாறி கடகராசியில் இருக்கிற பாவகமாக மாறும் குருவோட பார்வை மாறும் அதனால் இந்த குரு பக்கர பலன்கள் அப்படிங்கிறது குருவோட நம்பகத்தன்மை ஜாதகருக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பக்கர கதியில் போற குருவோட பாதிப்பு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் நம்பகத்தன்மையில் ஒரு சந்தேகம் வரும் யாரையும் அவ்வளோ எளிதா நம்ப மாட்டாங்க எல்லாருமேலையும் சந்தேகப்படுற ஒரு சூழ்நிலையா இருக்கும் அதே மாதிரி அவங்களோட மனோபாவம் மாறும் தன்னோட சுயமதிப்பு தனக்கு மதிப்பு அதிகமா இல்லை நம்மளை யாரும் மதிக்கல அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு வரும் சில சமயங்களில் பிடிவாதமாக இருக்கிற மாதிரியாகவும் இருக்கும் தங்களையே உயர்வாக நினைத்து கொள்ளுகின்ற ஒரு மனோபாவம் இந்த காலகட்டத்தில் இருக்கும் இந்த நேரத்தில் ஆன்மீகம் சம்பந்தமாக மத ரீதியான கேள்விகளை அதிகமாக கேட்குற ஒரு தன்மை ஏற்படும் அது உள் மனதிற்குள்ள அவங்களுக்கு எழுப்பப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் அதே மாதிரி தொழில் மற்றும் உறவுகள் சம்பந்தமான சில மாற்றங்கள் கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் ஏற்படும் சிலருக்கு அது வளர்ச்சியாக இருக்கலாம் சிலருக்கு அது கடினமான பாதகமாக இருக்கலாம் அப்போ இந்த குரு பகவான் பன்னெண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க அன்புக்கினிய மீன ராசி என்பர்களே இப்போ நம்ம வந்து குரு பகவான் பக்ரகதியில் சஞ்சாரம் செய்கின்ற இந்த நூற்றி இருபது நாட்கள் மீனராசி என்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களாக அமையப்போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம் மீனராசியை பொறுத்தவரை குரு பகவான் தான் ராசி அதிபதி அந்த குரு பகவான் நாலாவது இடத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டு சில நல்ல பலன்களை தந்து கொண்டிருந்தார் அதிசாரமாக ஐந்தாவது வீடான கடகராசியில் சஞ்சாரம் செய்து நவம்பர் மாதம் பதினோராம் தேதி அதிசார பயிற்சி வக்கர பயிற்சியாக மாறுகிறது டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை கடகராசியில் கதியில் சஞ்சாரம் செய்யும் குரு பகவான் மிதுன ராசியில் தொடர்ந்து நூற்றி இருபது நாட்கள் கதியில் சஞ்சாரம் செய்கின்றார் இந்த வக்ரகதியில் சஞ்சாரம் செய்கின்ற நூற்றி நாற்பத்தி அஞ்சு நாட்களும் மீனராசி என்பர்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்கலாம் குருவை பொறுத்தவரை நாலாவது வீட்டில் கொஞ்ச நாளும் ஐந்தாவது வீட்டில் சிறிது நாளும் இருந்து பலன்களை தரப்போகின்றார் ஐந்தாவது இடம் குருவுக்கு சிறப்பானதுதான் ஆனா அங்கே குரு பகவான் உச்சமாக வேற இருக்கார் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிற இடம் ஆனால் நேர்கதியில் செஞ்சிருந்தால் அந்த மிக அற்புதமான பலன்களை பெறக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கும் அதிசார பயிற்சி மீன ராசிக்கு சிறப்பாக இருந்திருக்கும் ஆனால் இப்போ வக்கர கதியில் சஞ்சாரம் செய்கிறதுனால நீச்ச பலனைத்தான் குரு பகவான் மீன ராசியை பொறுத்தவரை தரப்போகிறார் ஆனால் என்ன ராசி அதிபதியான காரணத்தினால் மிகப்பெரிய கஷ்டங்களை மீனராசி என்பர்களுக்கு தர மாட்டார் ஆனாலும் குருவை பொறுத்தவரை முழு சுப்பரான காரணத்தினால் அவர் நல்லது பண்ணாமல் இருந்தாலே அது பெகிய அளவு கெடுதிதான் அப்போ குரு பகவான் ஒரு இருபத்தஞ்சு நாள் கடகராசியில் வக்கரமாக வரும்போது பூர்வ புண்ணியஸ்தானம் மனசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட கவலைகள் பெற்றவர்களுக்கு ஏற்படும் அதே மாதிரி காதலிக்கின்றவர்களுக்கு அதில் ஏதாவது சின்ன பிரச்சனைகள் வரும் ஏன்னா பிரச்சனை வந்தால் தான் அது திருமணத்தை நோக்கி செல்ல முடியும் என்றாலும் அந்த காதல் விவகாரமாக மாறுகின்ற வாய்ப்புகளும் இருக்கும் கொஞ்சம் இந்த நேரத்தில் அவங்க பொறுமையாக இருக்கணும் ஐந்தாவது இடம் என்பது தான் ஷேர் மார்க்கெட்டை பற்றி சொல்லக்கூடியது ஆகவே ஜாதகர் ஷேர் மார்க்கெட்டில் டீல் பண்ணுறவரா அல்ல ஷேர் மார்க்கெட்டில் ஆர்வமாக இருக்கிறவராக இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஷேர் மார்க்கெட் மூலமாக வருகின்ற லாபம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அதே மாதிரி ஐந்தாவது வீடு தான் குல தெய்வம் பற்றி சொல்லுகின்ற ஒரு இடம் ஆகவே குல தெய்வம் வழிபாடு இந்த காலகட்டத்தில் மிக மிக அவசியமாகும் குழந்தைகள் மனநிலை அதேமாதிரி மேல் வயிறு போன்ற இடங்களில் பிரச்சனைகள் வரும் குழந்தைகளுடைய நலன் சார்ந்த கவலைகள் அல்லது மன அழுத்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது இந்த நேரத்தில் வீடு வாகனம் போன்ற விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை நவம்பர் பதினொன்று வரைக்கும் உங்களுக்கு வீடு போன்ற விஷயங்களில் அனுகூலமாக இருந்தாலும் நவம்பர் பதினோராம் தேதிக்கு பிறகு பக்ரகதியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கின்ற அந்த காலகட்டம் மிதுன ராசியில் அவர் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கின்ற அந்த காலகட்டமும் மீன ராசியை பொறுத்தவரை சொத்து வீடு வாசல் போன்ற விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏதாவது ஏமாறுவதற்கோ அல்லது அதிகப்படியான பணத்தை இழப்பதற்கோ வாய்ப்புகள் இருக்குது அதே மாதிரி நாலாவது இடம் என்ற காரணத்தினால் இருதயம் நுரையீரல் போன்ற பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஆகவே இந்த காலகட்டம் நூற்றி இருபது நாட்கள் மிதின ராசியில் சஞ்சாரம் செய்கின்ற போது அதுவும் வக்கர கதியில் சஞ்சாரம் செய்யும் போது மீன ராசி என்பர்களுக்கு ஓரளவிற்கு தான் நன்மைகள் இருக்கும் நாலாவது வீட்டு காரகம் சம்பந்தப்பட்ட தாயார் வீடு சொத்து மண் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் நம்ம ஒரு திறக்கு ரெண்டு தடவை யோசித்து தான் வீடுக்காக செலவு பண்ணணும் அல்லது வீடு ஏதாவது அக்ரிமெண்ட் போடுறதோ அல்லது வீடு பத்திரம் கரையும் பண்ணுறதோ போன்ற விஷயங்களை வில்லங்கம் பார்த்து நம்ம செலவு செய்யணும் நமக்கு வீடு பிடிச்சிருக்கேன்னு நம்ம டாக்குமெண்ட்டை பார்க்காமையே அட்வான்ஸ் கொடுத்தா நம்ம மாட்டிப்போம் அதன் மூலமாக சில பண இழப்புகள் ஏற்படும் ஆகவே இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மீன ராசியை பொறுத்தவரை சுமாரான தான் தரப்போகிறது இன்னும் சொல்லப்போனா மீன ராசிக்கு இந்த பக்கரக சஞ்சாரம் அதிசார சஞ்சாரம் இதெல்லாம் இல்லாமல் இருந்தா ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைச்சிருக்கும் ஏன்னா மீன ராசியை பொறுத்தவரை நாலாவது வீடு குரு பகவானுக்கு சுமாரான பலனை தருகின்ற அமைப்பு தான் ஆனால் நாலாவது வீட்டில் குரு பகவான் பகையாக அமர்ந்திருக்கின்றார் ஆகவே கெட்டவர் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகங்கிற மாதிரி குரு பகவான் மீனராசிக்கு நன்மைகள் தருகின்ற ஒரு அமைப்பில் தான் இருந்தார் ஆனால் இப்போது வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிற காரணத்தினால எதிர்மறையான பலன்களைத்தான் இந்த நூற்றி இருபது நாட்கள் ஜாதகர் பெறுவார் மார்ச் மாதம் பதினோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த பலன்தான் கொஞ்சம் கவனமாக இருங்க பண விஷயத்தில் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிவிட்டு அதன் பிறகு கையெழுத்து போடுறதோ அல்லது அக்ரிமெண்ட் போடுறதோ இதெல்லாம் செய்யணும் ஆழம் பார்த்து காலை விடணும்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி தெரியாத இடத்துல காலை விடாமல் இருக்கிறது நல்லது கொஞ்சம் யோசித்து ரெண்டு பேரும் வீட்டில் இருக்கிற மற்றவங்கக்கிட்டையும் கன்சல்ட் பண்ணி இந்த காலகட்டத்தில் பண விஷயங்களில் ஈடுபட்டால் ஓரளவுக்கு நன்மைகள் ஏற்படலாம் குறிப்பாக பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் சில பேருக்கு சொத்து விற்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும் வீடு வாசல் போன்ற விஷயங்களுக்காக ஏதாவது ஒரு வகையில் செலவுகள் செய்கின்ற சில பேருக்கு வீடை ரினவேட் பண்ணுறேங்கிற வகையில் செலவாகும் வீட்டில் இருக்கிற பொருட்களை சரி செய்கின்ற வழியில் செலவுகள் அதிகமாகும் ஆகவே இந்த காலகட்டம் என்பது குரு பகவான் சஞ்சாரம் செய்கின்ற இந்த காலகட்டம் பணம் விஷயத்தில் கவனமாக இருக்கணும் பண விஷயத்தில் அதிகமாக செலவு செய்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கலாம் அதே மாதிரி காதல் போன்ற விவகாரங்களில் மாட்டிக்காமல் இருக்கணும் இந்த நேரத்தில் காதல் போன்ற விவகாரங்கள் சிறிய பிரச்சனையை தரலாம் அது திருமணத்தை நோக்கி நகருமா நகராதா அப்படிங்கிறது கேள்விக்குறி திருமண விஷயமாக திருமண வயதில் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தாமதம் ஆகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இப்போ இருக்கிருக்கு மற்றபடி பெரிய பாதிப்பு பண விஷயத்திலும் திருமணம் காதல் போன்ற விஷயங்களிலும் இருந்தால் இந்த நூற்றி இருபது நாளை வெகு எளிதாக கடந்து விடலாம் பண விஷயத்திலும் அதே நேரத்தில் காதல் கல்யாணம் புத்திர பாக்கியம் போன்ற விஷயங்களிலும் கொஞ்சம் கவனமாக இருந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செயல்பட்டால் பல பிரச்சனைகளை சமாளிக்கலாம் பல பிரச்சனைகளை தவிர்க்கலாம் ஆகவே இந்த காலகட்டம் மீனராசி என்பர்களுக்கு தேவை பொறுமை சிந்தித்து செயல்படுவது ரெண்டு பேரை கலந்து ஆலோசித்து செயல்படுவது போன்ற விஷயங்களை நடைமுறைப்படுத்தினால் மிகப்பெரிய நன்மைகளை பெறலாம் நன்றி வணக்கம் வாழ்க வளவ கடவுள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுளருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்